கொண்டு வந்தார். அதில் முக்கியமான ஒரு திட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த அக்னிபத் திட்டம். அதாவது இங்க இருக்கக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் குடிகாரராகிவிட்டார்கள். இங்க இருக்கக்கூடிய இளம் விதவைகள் எண்ணிக்கை அதிகமாகிவிட்டது. அதாவது ஒரு உதாரணம், அதாவது தமிழ்நாடு ஒரு முன் உதாரணம். என்ன முன் உதாரணம் கேட்டீங்கன்னாக்கா, போதைப் பொருட்கள் சகலமாக கிடைக்கும் இடம்னு பார்த்தீங்கன்னா அது தமிழ்நாடு. இதே போன்ற ஒரு தமிழ்நாடு இந்தியா முழுவதும் வளரக்கூடாது என்பதற்காக உருவாக்கப்பட்ட திட்டம் தான் அக்னிபத் திட்டம். இந்த திட்டத்துல இந்த இளைஞர்கள் பதினேழு வயதிலிருந்து இருபத்தி ஒரு வயது வரைக்கும் தான் அவர்கள் வந்து திருப்புமுனை, அவர்களுடைய வாழ்க்கையில திருப்புமுனையாக அமையக்கூடிய ஒரு காலகட்டம் எதுன்னு சொன்னா, அவங்க பிளஸ் டூ முடிச்சு காலேஜ் முடிக்க வரைக்கும் அவங்களுக்கு வந்து கெட்ட பழக்கங்கள் எதுவும் வரக்கூடாது, அவங்க வந்து நாச வேலையில் ஈடுபடக்கூடாது, தீவிரவாதியாக ஆகக்கூடாது, சமூக விரோதியாக ஆகக்கூடாது என்பதற்காக அவர்களை நல்வழியிலே கட்டுப்படுத்த வேண்டும். இன்றைய இளைஞர்கள் தான் நாளை இந்தியாவின் எதிர்காலம் என்பதை கருத்தில் கொண்டு உருவாக்கப்பட்ட திட்டம் தான் இந்த அக்னிபத் திட்டம். இந்த அக்னிபத் திட்டத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆரம்பிக்கப்பட்டது. அதுல நாற்பதாயிரம் வீரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெளிவர போகிறார்கள். நாற்பதாயிரம் வீரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெளிவர போறாங்க. நாலு வருஷம் பயிற்சியை முடிச்சு வெளியே வர போறாங்க. அதுல இருபத்தைந்து சதவீதம் பேர் ராணுவத்திலே முப்படைகள்ல இருபத்தைந்து சதவீத பேர், அதில் மிகவும் தேர்ச்சி பெற்ற, முன்னுரிமை பெற்ற, எல்லா விஷயங்களிலுமே தேர்ச்சி பெற்றவர்கள் இருபத்தைந்து சதவீதம் பேருக்கு ராணுவத்திலே அவர்கள் முக்கிய பதவிகள் வழங்கப்படுகிறது. அப்ப மீதி பேருக்கு என்ன? மீதி இருக்கக்கூடிய எழுபத்தஞ்சு சதவீதம் பேருக்கு என்ன பண்ணுவீங்க? அந்த மீதி இருக்கக்கூடிய எழுபத்தஞ்சு சதவீதம் பேருக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து முன்னணி நிறுவனங்களிலும், இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து பொதுத்துறை வங்கிகளாக இருந்தாலும் சரி, அது நிறுவனங்களாக நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, முதல் முன்னுரிமை அந்த எழுபத்தைந்து சதவீத மாணவர்களுக்கு கொடுக்கப்படும். இதுதான் இதோடைய முக்கிய நோக்கம். அது மட்டுமல்லாமல் சும்மா செய்வானா ராணுவ வீரன் வந்து சும்மா வேலை செய்வானா? அவனுக்கு முதல் வருடமாக முதல் வருடம் அவன் பணியில் அமர்த்தப்படும் போது முப்பதாயிரம் ரூபாய் அவனுக்கு மாதம் தோறும் சம்பளமும் கொடுத்து தங்க இடமும் கொடுத்து அவனுக்கு அனைத்து வசதிகளும் செய்து கொடுக்க முதல் வருடம். இரண்டாவது வருடம் அவனுக்கு முப்பத்தி மூன்றாயிரம் ரூபாய் சம்பளமாக வழங்கப்படுகிறது. அதே போல மூன்றாவது வருடம் முப்பத்தி ஆறாயிரத்து ஐநூறு ரூபாய் அவருக்கு சம்பளமாக வழங்கப்படுகிறது. நான்காவது வருடத்துல பாத்தீங்கன்னாக்கா நாற்பதாயிரம் ரூபாய் சம்பளமாக வழங்கப்படுகிறது. இது எல்லாமே ஒவ்வொரு மாதமும் அவருடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும். யாருக்கு? இந்த நாற்பதாயிரம் மாணவர்களுக்குமே நமது இந்திய அரசு, இந்த ராணுவ அமைச்சகம் அவர்களுக்கு வழங்கு வழங்குகிறது. இது மட்டுமல்லாமல் அவர்கள் பயிற்சி முடிந்து வெளியே வரும்போது அவர்களுடைய சம்பளத்தில் மாதந்தோறும் முப்பது சதவீதமும் அரசாங்கம் சேர்த்து, அரசாங்கம் ஒரு முப்பது சதவீதம், மொத்தம் அறுபது சதவீதம் அவர்கள் சம்பளத்திலிருந்து முப்பது சதவீதம், அரசாங்கம் ஒரு முப்பது சதவீதம், இதெல்லாம் சேர்த்து அவர்கள் நான்கு வருடம் கழித்து வெளியே வரும்போது நான் சொல்வது, அவர்கள் சம்பளம் இல்லாமல், அந்த முப்பதாயிரம் சம்பளம் இல்லாம, அந்த நாற்பதாயிரம் சம்பளம் இல்லாம, முப்பத்தி மூணாயிரம் சம்பளம் இல்லாம, முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு சம்பளம் இல்லாமல் அவர்கள் வெளியே வரும்போது பன்னிரெண்டிலிருந்து பதினஞ்சு லட்சம் ரூபாய் அவர்களுக்கு ஒடுக்கப்படுகிறது என்று சொன்னால் எவ்வளவு பெரிய சாதனை. அவன் வந்துட்டு அந்த பதினஞ்சு லட்சத்தை வச்சுட்டு என்ன வேணாலும் பண்ணலாம், தொழில் தொடங்கலாம். இன்னைக்கு ஸ்டார்ட் அப் இந்தியா இருக்கு, ஸ்டாண்ட் அப் இந்தியா இருக்கு, அவன் என்ன வேணாலும் பண்ணலாம். அப்ப ஒரு மாணவன் சீரழியக்கூடாது, குடியினால் சீரழியக்கூடாது, போதை வழக்கத்தினால் சீரழியக்கூடாது, சமூகத்தினால் சீரழியக்கூடாது, அவன் ரவுடியாக மாறக்கூடாது என்பதற்காக தொலைநோக்கு பார்வையுடன் உருவாக்கப்பட்ட இந்த திட்டம். இப்ப வேணா உங்களுக்கு இது பார்க்கறதுக்கு வந்துட்டு ஒரு சின்ன விஷயமா தெரியல, ஆனா வருங்காலத்துல முதல் அந்த நாற்பதாயிரம் பேர் வெளியே வரும்போது அதோட வெற்றி என்ன என்பது தெரியும். அது அடுத்த அடுத்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு குரூப் வருதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல ஒரு குரூப் வரும், ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல ஒரு குரூப் வரும். இப்படி வருடந்தோறுமே நாற்பதாயிரம் மாணவர்கள் வந்து கொண்டே இருப்பார்கள் என்று சொன்னால் வருங்கால ரெண்டாயிரத்தி ஐம்பதுல எவ்வளவு மாணவர்கள் இந்தியாவிலே ஒழுக்கமுள்ள மாணவர்களாக, ஒழுக்கமுள்ள வீரர்களாக இருப்பார்கள் என்று நம்ம சிந்தித்துக் கொள்ளணும். அப்ப எவ்வளவு தொலைநோக்கு பார்வை பாருங்க. இது ஒரு முக்கிய திட்டம். அடுத்து பாத்தீங்கன்னா ஆர்டிகல் த்ரீ செவன்டி அண்ணன் சொல்லிட்டு போனார். அதாவது ஒரு நாட்டிற்கு முக்கியம் என்ன? ஒரு வரைபடம் முக்கியம். காஷ்மீர் இல்லாத வரைபடத்தை நீங்க பார்த்திருக்கீங்களா? காஷ்மீர் இல்லாத வரைபடம் எப்படி இருக்கும்? தலை இல்லாத முண்டமாகத்தான் காஷ்மீர் இல்லாத இந்தியாவோட வரைபடம் இருக்கும். இது நம்ம ஆர் எஸ் எஸ் உடைய காலத்திலிருந்தே காஷ்மீரை நாம் மீட்டெடுக்க வேண்டும். சமீப காலமாக, அதாவது ரெண்டாயிரத்தி பதினான்குக்கு முன்பாக காஷ்மீர் யாருடையது என்ற சர்ச்சை இருந்ததா இல்லையா? காஷ்மீர் இந்தியாவின் பகுதி என்று யாராவது சொன்னாங்களா உலக நாடுகள்? இல்ல. பாகிஸ்தானோட பகுதி என்று சொன்னார்களா? இல்ல. இரண்டு பேருமே சொந்தம் கொண்டாடினார்கள். அப்போது இருந்த காங்கிரஸ் அரசும் பாக்கி அதாவது காஷ்மீர் எங்களுக்கானது என்றான். அங்க இருக்கக்கூடிய பாகிஸ்தான் அரசும் காஷ்மீர் எங்களுக்கானது என்றான். இதற்கு காரணம் அந்த முன்னூத்தி எழுபது என்ற பிரிவு. அந்த முன்னூத்தி எழுபது பிரிவு என்ன சொல்லுதுன்னா, அண்ணன் சொன்ன மாதிரி இரண்டு பாராளுமன்றம். இப்போ காஷ்மீர் சட்டசபையில ஒரு ஒரு சட்டம் இயற்றப்பட்டால் அந்த சட்டம் பாராளுமன்றத்திற்கு பொருந்தாது, பாராளுமன்ற ஒப்புதல் தேவையில்லை, ஜனாதிபதி ஒப்புதல் தேவையில்லை. காஷ்மீர் மாநிலம் மட்டும் அந்த சட்டத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம், அதுக்கு யாருடைய ஒப்புதலும் தேவையில்லை. இதுக்கு முன்னாடி இருந்தது. ஆனால் இப்போது அப்படி கிடையாது. நீ ஒரு சட்டத்தை இயற்றி ஜனாதிபதிக்கு அனுப்பி ஒப்புதல் அளித்தால் மட்டும்தான் அந்த சட்டம் இன்று அமலுக்கு வரும். எங்க? காஷ்மீர்ல. இதுக்கு முன்னாடி அது கிடையாது. அதே போல காஷ்மீர்ல இந்தியாவை சேர்ந்த யாராக இருந்தாலும் இந்தியாவை சேர்ந்தவன் ஒரு தொழில் தொடங்க வேண்டும் என்று சொன்னால் தொழில் தொடங்க முடியாது. ஆனால் பாகிஸ்தானை சார்ந்த ஒரு நபர் தொழில் தொடங்க வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு அனுமதி உண்டு. இதுல முக்கியமான விஷயம், இந்தியாவை சேர்ந்த இஸ்லாமியனாக இருந்தாலும் கூட காஷ்மீருக்கு போய் தொழில் தொடங்க வேண்டும் என்றால் தொழில் தொடங்க முடியாது. ஆனால் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய, பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமியன் காஷ்மீரில தொழில் தொடங்க வேண்டும் என்றால் தொடங்கலாம் அப்படின்னு இந்த த்ரீ செவன்டி ஆர்டிகல்ல ஒரு சிறப்பு அம்சங்கள் இருந்தது. அதே போல இங்க இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அங்க இருக்கக்கூடிய பெண்களை திருமணம் செய்ய முடியாது. எங்க காஷ்மீர்ல இருக்கக்கூடிய பெண்களை இங்க இருக்கக்கூடிய இந்துவாக இருந்தாலும் சரி, அது இஸ்லாமியராக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவராக இருந்தாலும் சரி, அங்க இருக்கக்கூடிய பெண்ணை திருமணம் செய்ய முடியாது. எப்ப த்ரீ செவன்டி இருக்கும்போது. ஆனால் பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய, பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய ஒரு ஆண் அங்க இருக்கக்கூடிய பெண்ணை திருமணம் செய்து கொள்ளலாம். இப்படிதான் அந்த ஆர்டிகல் த்ரீ செவன்டில இருந்தது. இந்தியாவில் இருக்கக்கூடிய யாருக்குமே அங்க எந்த சுதந்திரமும் வழங்கப்படவில்லை. நீ போனா ரிட்டர்ன் வரணும், ஆனா பாகிஸ்தான்ல இருக்கிறவங்க போனா அங்கேயே தங்கி கொள்ளலாம். இப்படி இருந்ததை அப்ப நீ இந்த த்ரீ செவன்டி இருந்ததுனால என்ன ஆகுதுன்னா, முழு சுதந்திரமும் முழு அனுமதியும் யாருக்கு கொடுக்கப்பட்டது? காங்கிரஸ் அரசாங்கத்தால் பாகிஸ்தானுக்கு தான் கொடுக்கப்பட்டது, இந்திய பிரஜைகளுக்கு கொடுக்கப்படவில்லை. இதை சிந்தித்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆட்சிக்கு வந்த உடனே, இது எங்கள் தேர்தல் வாக்குறுதி, நாங்கள் கொடுத்த தேர்தல் வாக்குறுதி, இதை நம்பித்தான் மக்கள் எங்களுக்கு வாக்களித்தார்கள் என்ற காரணத்திற்காக அப்ப சொன்னாங்க, இதை நீக்கினாக்கா ரத்த ஆறு ஓடணும். ஒன்னும் ஓடல, எந்த ஆறும் ஓடல. இன்னைக்கு த்ரீ செவன்டி நீக்கிறது விளைவே இங்க இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அங்க போய் பனிச்சறுக்கு விளையாடுறாரு. இதுக்கு முன்னாடி போய் அவர் பனிச்சறுக்கு விளையாடி பார்த்திருக்கீங்களா? கிடையாது. இன்னைக்கு சுற்றுலா மேம்பட்டு இருக்கிறது. இந்த அங்க இருக்கக்கூடிய அனைவருமே என்ன சொல்றாங்கன்னா, இது ஒரு நல்ல சட்டம், இந்த முன்னூத்தி எழுபதை நீக்கியதன் விளைவாக எங்களது பொருளாதாரம் உயர்ந்துள்ளது. அங்கே மேல் படிப்பு என்பது கிடையாது. ஐந்தாம் வகுப்பு வரை மட்டும்தான் பள்ளிக்கூடம் இருக்கும். அங்க பிளஸ் டூ வரைக்கும் பள்ளிக்கூடம் இருந்ததாக சரித்திரம் கிடையாது. அதே போல கல்லூரிகள் இருந்ததாக சரித்திரம் கிடையாது. ஆனால் இன்று மேல் படிப்பு அங்கு இருக்கிறது, பிளஸ் டூ வரைக்கும் பள்ளி இருக்கிறது, கல்லூரிகள் திறக்கப்பட்டிருக்கிறது, சுற்றுலா தலங்கள் திறக்கப்பட்டிருக்கிறது. இன்று காஷ்மீர் உண்மையான ஒரு சொர்க்கபுரியாக இந்தியாவின் தலையாக மாறி இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அந்த முன்னூத்தி எழுபதை நீக்கியதன் நோக்கம். அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஜிஎஸ்டி. இந்த ஜிஎஸ்டி இதுக்கு முன்னாடி இப்ப எல்லாரும் புலம்பலாம், ஜிஎஸ்டி போட்டுட்டாரு, ஜிஎஸ்டி போட்டுட்டாரு, ஜிஎஸ்டி போட்டுட்டாருன்னு. ஜிஎஸ்டி என்பது என்ன? ஏற்கனவே இருந்ததுடா, முட்டா பசங்களுக்கு புரிய மாட்டேங்குது. ஏற்கனவே பதினான்கு வகையான வரிகள் இருந்தது. அது எல்லாம் ஒன்று கூட்டி ஜிஎஸ்டி என்ற சுருக்கெழுத்தோடு அந்த ஒரு வரி வருகிறது சொன்னா.